பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் நுசூசும் மினல் ஹதீஸின் நபவி ஷரீஃப். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஐந்தாவது ஹதீஸை நாம் பார்த்து வருகிறோம். ஐந்தாவது ஹதீஸில் இடம்பெறக்கூடிய இதாஹாத்துன் நஹ்வியத்துன், இலக்கண தெளிவுகள். இதாஹாத்துன் நஹ்வியத்துன், இலக்கண தெளிவுகளை பார்த்து வருகிறோம். இந்த இலக்கண தெளிவுகள் தெளிவாக மொழியாக்கம் செய்வதற்கு பயனளிக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மூன்றாவது இலக்கண தெளிவிலிருந்து பார்க்க இருக்கின்றோம். ஹதீஸில் இடம்பெறக்கூடிய அமா அலிம்த, நீ அறியவில்லையா? அன்னஹு, அன்னஹு, அன்னஹுக்கு நாம இந்த இலக்கண தெளிவு தெரியலன்னு சொன்னா அன்னஹுக்கு என்ன அர்த்தம் வைப்போம் உஸ்தாத்? என்ன?
நிச்சயமாக அவன். நிச்சயமாக அவன் அப்படியா சார்?
நிச்சயமாக அவன் என்ற அர்த்தத்தை, நிச்சயமாக அவன் அல்லது அது என்ற அர்த்தத்தை வைப்போம்.
இல்லாட்டி அது.
ஆனா இலக்கண தெளிவுகள்ல இதற்கான எப்படி அர்த்தம் வைக்கணும் என்பதை தெளிவுபடுத்துறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அன்னஹு, அன்னஹுக்கு இங்க எப்படி அர்த்தம் வைக்கணும்னா விஷயம். அன்னஹுக்கு என்ன அர்த்தம்? விஷயம்.
அதாவது
அதாவது இஸ்தத்அமக, இஸ்தத்அமக உன்னிடத்தில் அவன் உணவு தேடினான். சரிங்களா? இப்ப இந்த வாசகத்தில் இடம்பெறக்கூடிய, இந்த வாக்கியத்தில் இடம்பெறக்கூடிய அன்னஹு என்ற வார்த்தையானது, இந்த ஹாவானது, அல்ஹாவு ஹுனா தமீரு ஷஅன், விஷயம், விஷயம் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய பிரதி பெயர் சொல்லாகும். வ தமீரு ஷஅன், ஷஅனுடைய இந்த பிரதி பெயர் சொல் தமீருன் காயிபுன், படர்க்கையான பிரதி பெயர் சொல்லாகும். யகஉ கபிலல் ஜும்லதி, ஜும்லாவுக்கு முன்னால இது வரும். யகஉ, யகஉன்னா என்ன அர்த்தம்? யகஉன்னா நிகழும்னு அர்த்தம். ஒரு ஜும்லாவுக்கு முன்னால நிகழும், வரும். வயஊது இலா மத்மூனில் ஜும்லத்தில்லதி ஃபி திஹ்ன், சிந்தனையில், திஹ்ன்னா என்ன அர்த்தம்? சிந்தனை. திஹ்ன்னா என்ன அர்த்தம்?
சிந்தனை.
சிந்தனையில் இருக்கக்கூடிய வாக்கியத்தில், அதாவது வாக்கியத்தில் உள்ள அந்த அர்த்தத்தை அர்த்தத்தின் பக்கமாக, வாக்கியத்தில் இருக்கக்கூடிய உள்ளடக்கத்தின் பக்கமாக இந்த தமீரானது மீளக்கூடியதாக இருக்கும், மீளும். சரிங்களாமா? புரியுதா புரியலையா?
புரியல சார்.
அதாவது இன்னும் அன்னஹு அப்படின்னு சொன்னா நம்ம சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிக்கொண்டு வரோம்னா சிந்தனையில் இருக்கக்கூடிய அந்த வாக்கியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய அந்த வாக்கியத்தின் இருக்கக்கூடிய உள்ளடக்கத்தின் பக்கம் மீளக்கூடியதாக இருக்கும். அன்னஹு நான் சொல்லி வரக்கூடிய அந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அன்னஹு அப்படின்னு சொல்லும் போது இப்ப நான் சொல்லிட்டு வரேனா இல்லையா, அந்த விஷயமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வரக்கூடிய சிந்தனையில் இருக்கக்கூடிய விஷயத்தின் பக்கமாக மீளும், அதை சுட்டி காட்டும். சரிங்களா? யஊதுக்கு மீளும் என்று நேரடியான அர்த்தம். அதாவது அதை நோக்கமாக கொள்ளும் என்று கருத்தர்த்தமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நஹ உதாரணமாக குல் நபியை கூறுவீராக, ஹுவ ஹுவ அதாவது விஷயம், அல்லாஹு அஹத் அல்லாஹ்வாகிறான் யாராக இருக்கின்றான், அஹத் ஒருவனாக இருக்கின்றான். இப்ப இலகுவான அர்த்தமா இருக்குதா? இப்ப இது இலக்கணத்தின் அடிப்படையில் நம்ம வைக்கிறோம். இப்ப இலக்கணத்தின் அடிப்படையில் வைக்கணும்னா எப்படி அர்த்தம் வைப்போம் தெரியுமா? குல் கூறுவீராக, ஹுவ அவனாகிறவன், அல்லாஹ் அல்லாஹ்வாகி அவனாகிறவன், அஹத் ஒருவனாக இருக்கின்றான். இப்ப ரிப்பிட்டேஷன் மாதிரி சரியான முறையில் விளக்கப்படுத்தா நிலை ஏற்படுதா? நீங்க கவனிக்கணும். ஏன்னா அஷேக் அத்துக்துர் அப்துல் ரஹீம் ரஹிமஹுல்லா அவங்க வந்து மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்தாங்க.
ரஹீம்.
பல மொழிகளை தெரிந்தனால இந்த மொழியினுடைய ஆழத்தை அறிந்தவங்களாக இருந்தாங்க. 26 மொழிகளை தெரிந்த அறிஞராக அவங்க இருந்த காரணத்தினால ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு எப்படி மொழியாக்கம் செய்யணும், எப்படி இந்த வார்த்தையை நம்ம சரியான மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்தாங்க. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுடைய மன்னரை விசாலப்படுத்துவாங்க. குல் நபியை கூறுவீராக, ஹுவ விஷயம், அல்லாஹ் அல்லாஹ்வாகிறவன், அஹத் ஒருவனாக இருக்கின்றான். புரியுதுங்களா? இப்ப இலகுவா புரியுற விதத்துல இருக்குதா? அதே போல வஇதா கான ضமீரு பிரதி பெயர் சொல்லானது முஅன்னஸன் பெண்பாலாக இருக்குமையானால் சும்மிய தமீர கிஸ்ஸா ஒரு நிகழ்வை கூறக்கூடிய பிரதி பெயர் சொல் என்று அதற்கு பெயர் சொல்லப்படும். தமீரு கிஸ்ஸா அதற்கு தமீரு ஷஅன் என்றும் இதற்கு என்ன சொல்லப்படும்? தமீரு கிஸ்ஸா என்று சொல்லப்படும். உதாரணமாக ஃபஇன்னஹா ஃபஇன்னஹா, சரிங்களா? அதாவது ஒரு நிகழ்வை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்ல போறான். லா தஅமல் அப்சாரு பார்வைகள் குருடாக ஆகுவதில்லை, குருடாக ஆகாது.
வலாக்கின் என்றாலும் தஅமல் குலூப் உள்ளங்கள் தான் குருடாக ஆகுகிறது. அல்லத்தி ஃபி சுதூர் உள்ளங்களில் நெஞ்சங்களில் இருக்கக்கூடிய உள்ளங்கள் தான் குருடாகிறது. காஃபிர்களுடைய நிலைகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லிக்கார். இறை மறுப்பாளர்கள் அவங்களுக்கு பார்வை இருக்குது, அந்த பார்வையால பாக்குறாங்க, அல்லாஹ்வுடைய படைப்புகள்லாம் பாக்குறாங்க. ஆனா பார்வை வந்து குருடாகுதா? இல்ல. ஆனா எதுதான் குருடாகுது அவங்களுக்கு? நெஞ்சங்களில் இருக்கக்கூடிய உள்ளங்கள். அப்ப அந்த நிகழ்வை, குஃபார்களிடத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு நிகழ்வை சொல்லி காட்டக்கூடிய, அதை சுட்டி காட்டக்கூடிய, அதன் பக்கம் மீளக்கூடிய ஒரு பிரதி பெயர் சொல்லாக இன்னஹா இருக்கிறது. அப்ப இங்க வரக்கூடிய இன்னஹாக்கு என்ன பெயர்? பமீரு கிஸ்ஸா. புரியுதா இல்லையா உஸ்தாத்? தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்க, போக போக உங்களுக்கு புரிய வரும். சரி, அடுத்து அமா, இது உங்களுக்கு நல்லா புரியும். அமா அலா, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அமா அறிந்து கொள், இன்னக்க நிச்சயமாக. அப்ப இங்க போய் நீங்க என்ன செய்யக்கூடாது? ஆ ஹர்ஃபுல் இஸ்திஃப்ஹாம், மா இல்லை அப்படின்னு வைக்கக்கூடாது. மா என்ன இந்த மாதிரி அர்த்தம் வைக்கக்கூடாது. இப்ப அமாவுக்கு இங்க என்ன அர்த்தம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிந்து கொள். இன்னக்க நிச்சயமாக நீ, லவ். சரி, அமா வ அலா இருக்கிறதே, இது மின் அஹ்ரூஃபி தன்பீஹ், உணர்த்தக்கூடிய எழுத்துக்கள், உணர்த்துவதற்காக வரக்கூடிய எழுத்துக்கள். யுஸ்தஃப்தஹு பிஹிமா அல் கலாமு, இந்த ரெண்டு எழுத்துக்களை கொண்டு பேச்சு ஆரம்பிக்கப்படும். யுஸ்தஃப்தஹ்னா என்ன அர்த்தம்? திறக்கப்படும், ஒரு ஆரம்பிக்கப்படும், துவக்கப்படும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம பல மொழியா கத்த கொடுக்கலாம். துவக்கப்படும், ஆரம்பிக்கப்படும், துவங்கப்படும். சரிங்களா? பீஹிமா மா அமா அலா, இந்த ரெண்டு ஹரஃபுகளை வைத்து துவங்கப்படும் அல் கலாமு பேச்சு. சரிங்களா? அமா இப்ப பேச்சினுடைய துவக்கமாக வரக்கூடிய வார்த்தை எழுத்து. சரி, அடுத்து தமாரி. இன்ஷா அல்லாஹ் தமாரின் அடுத்த வகுப்புல இருந்து பார்ப்போம். ஏன்னா இலக்கணங்களை கொஞ்சம் கொஞ்சமா போனாதான் அதை நச்சுண்டு உள்ளத்துல பதியும். அப்ப இன்னைக்கு நச்சுண்டு நாம படித்த இலக்கணம் என்ன? பமீரு ஷஅன், பமீரு கிஸ்ஸா, அதே போல அமா அலா. சரிங்களாமா? இதற்கு முந்தைய வகுப்புல லவ், நீங்க மைக்கை வச்சு சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் விளங்கும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சொல்லுங்க உஸ்தாத், அந்த அரபிலே சொல்லுங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கல்வியில வெக்கப்பட்டீங்கன்னா சில மக்களுக்கு அந்த கல்வி போறது தடையா. சரி, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து தமாரின் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். வீட்டில் உட்காந்து தமாரினை படித்து பார்த்து அதற்கான பதில்கள் என்னென்ன என்பதை என்ன செய்யுங்க, ஒப்பிட்டு நோக்கிட்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியில ஹாத்தி அல் முதாரி வல் அம்ர மினல் அஃஆலில் ஆத்தியா, வரக்கூடிய ஃபேல்களுக்கு முதாரி அம்ர கொண்டு வா. அலிம அதனுடைய முதாரி என்ன, அதனுடைய அம்ரு என்ன. அத்அம அதனுடைய முதாரி என்ன, அதனுடைய மாதி என்ன, அதனுடைய மாதியை தான் கொடுத்துருக்காங்க. முதாரி என்ன, அம்ரு என்ன. சகா அதனுடைய முதாரி என்ன, அம்ரு என்ன, பார்த்துட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க. நம்ம இது எப்படி எடுக்கிறது என்பதையும் நான் முன்னால சொல்லி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு தெரியலையா, அல் மஆனி, அல் மஆனி என்ற வெப்சைட்ல போயிட்டு, அல்லது ஆப் இருக்குது, அந்த ஆப்ல போயிட்டு இருந்து பாருங்க. நான் கூட செக் பண்ணேன், ஒன்று ஒன்றுக்கு செக் பண்ணி வச்சிருக்கிறேன். சகா, எஸ்கி, இஸ்கி, அதனுடைய அம்ரு ஃபேல் என்ன, ஃபேல் அம்ரு இஸ்கி. அதனுடைய மஸ்தர் என்ன, சக்யன், சக்யா. பாருங்க, இதைத்தான் வந்து நீங்க இங்க பின்னால வந்து கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதே போல ஹாத்தி மசாதிரல் அஃஆலில் ஆத்தியத்தி, வரக்கூடிய ஃபேல்களுக்கான மஸ்தர்களை கொண்டு வா. சகா, அத்அம, இஸ்தத்அம, இஸ்தஸ்கா, மரிந்த, ஆத, அலிம. சரிங்களா? இதனுடைய முதாரி என்ன, இதனுடைய மஸ்தர் என்ன, இஸ்மு ஃபாயில் என்ன, மஃபூல் என்ன என்றெல்லாம் நீங்க என்ன செய்யலாம், படித்த பாடங்களை ஒப்பிட்டு நோட்ல எழுதி பார்க்கலாம். அதனால நல்ல நமக்கு பயிற்சி கிடைக்கும். மீசான்ல படித்த பாடங்கள் தான், அதை ஒப்பிட்டு கூட நீங்க எழுதி எழுதி பாருங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.